மாப்பிள்ளை வீட்டுக்கு போறோம், அடக்க ஒடுக்கமா வரணும்.
என்ன எல்லாம் கூட்டம் வந்திருக்கீங்க, தட்டோடு வந்திருக்கீங்க?
இப்ப பாய் உக்காரதுக்கு பாய் போறதுக்கு ஒரு மணி நேரம், தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம். இப்படிதான் கொடுப்பீங்களா தண்ணி?
ஏங்கம்மா வாட்டர் கேன்ல கொண்டு வந்து சொம்பளை கொண்டு வந்து ஊத்தும் போது மேல ஊத்திக்கிறீங்கல்ல?
பாத்துக்கிட்டியா?
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயில.
அம்மா எடுத்துட்டு வாங்க வந்துட்டாளுங்க.
ஐயோ ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுக்கு போறோம், அடக்க ஒடுக்கமா வரணும். இங்க பாரு, அங்க வீட்டுல பண்ற சுட்டித்தனம்லாம் இங்க பண்ணிட்டு இருக்காது, சரியா? அடக்க ஒடுக்கமா வர. ஏம்மா யாருமா அது?
என்ன யாருமா கூப்பிடுறது?
நான் தாம்மா கூப்பிடுறேன்.
என்ன எல்லாம் கூட்டம் வந்திருக்கீங்க, தட்டோடு வந்திருக்கீங்க?
மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கம்மா.
அம்மா மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தீங்க. இது என்னடி கூத்தா இருக்குது?
கூத்தெல்லாம் இங்க போடலம்மா, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கிறோம் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
என்னம்மா வித்தியாசமா வரீங்களே நீங்க?
ஏம்மா யாரும் இந்த மாதிரி வந்திருக்க மாட்டாங்க, நாங்க இப்ப இருந்து ஆரம்பிச்சு விடுறோம்.
இப்ப இருந்தா நீங்க ஸ்டார்ட் பண்ணி விடுறீங்களா? ஓ, அந்த காலம் போய் இந்த காலமா?
சொல்றாங்கல்ல, ஆமா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நாங்க மாத்திக்கிட்டோம் எங்க பழக்கத்தை. பையன் வீட்டுல இருக்கிறாப்படியா இல்ல வேலைக்கு போயிட்டு அப்படிங்களா?
பையன் வேலைக்கு போயிருக்கிறான்.
ஆ,
வேணா போட்டோ காட்டுறேன், பாத்துட்டு போங்க.
போட்டோ காட்டுறீங்களா?
ஆமா,
ஏமா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு சேர் இல்லை ஒரு பாய் இல்லை, என்னம்மா நிக்க வச்சதான் பேசுவீங்களா?
நாங்களாம் அந்த மாதிரி கிடையாது. இருங்க இருங்க,
என்னடி இந்த வெட்டு வெட்டிட்டு போகுது, என்னடி? ஐயோ, இவ வேற ரொம்ப நடிக்க நடிக்க இவ ரொம்ப நடிக்க ஆரம்பிச்சுட்டா, நாடகம் போட ஆரம்பிச்சுட்டா.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. உட்காருங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. ஏமா தண்ணி தான் கொடுப்பீங்களா இல்லை அதுவுமே கொடுக்க மாட்டீங்களா? பாயை போட சொல்லி ஒரு மணி நேரம் கழிச்சு போட்டிருக்கீங்க, தண்ணியாவது கொடுங்க கொஞ்சம் சீக்கிரம், தண்ணி தாகமா இருக்குது.
அட இருங்கம்மா, அதெல்லாம் தரு.
பாய் உட்காரதுக்கு பாய் போறதுக்கு ஒரு மணி நேரம், தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம். இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் நாம. எப்படி?
என்னம்மா அங்க முணு முணுன்னு இருக்கிறீங்க?
ஒன்னும் இல்லம்மா, பேசிக்கிட்டு இருந்த சும்மா. அங்க சரி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
ம் சரி இந்தாங்க.
என்ன இப்படிதான் கொடுப்பீங்களா தண்ணி?
ஏங்கம்மா வாட்டர் கேன்ல கொண்டு வந்து சொம்பளை கொண்டு வந்து ஊத்தும் போது மேலே ஊத்திக்கிறீங்கல்ல, அதனால சிந்தாம குடிங்க.
பாத்துக்கிட்டியா? என்னடி என்னடி ரொம்ப நாடகம் போட்டுட்டு இருக்கிற? வேற அடக்கம், ரொம்ப அடக்கமா இருக்கிற பாரு அந்த இடத்துல. என் புள்ள அப்படி ஒரு அடக்கம், என் தங்கச்சி.
சரி இதுங்க பார்த்தாலே.
ம் ம்
ஐயோ
நீ அப்படியே உட்காருமா, அப்படியே உட்காரு. சரி, நீங்க வைக்கிறது போய் உட்காருங்க அப்படியே.
உக்காடுற உக்காடுறோம். சொல்லுங்க.
பெரிய போஸ்ட்ல தண்ணி கொடுத்துட்டீங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு இப்படியே குனிஞ்சிருந்தா பரவாயில்ல.
அப்புறம் வேலை வெட்டில செய்ய வேண்டாமா, குனிஞ்சிட்டே இருக்கணுமா?
அம்மா பொண்ணு தலை குனிஞ்சது போதும், நீ வந்து கொஞ்சம் மூஞ்ச காட்ட சொல்லுங்க, இல்ல ஒரு பாட்டாவது பாட சொல்லுங்க கேப்போம்.
ஏமா சொல்லுங்க, நீங்க சொல்லிட்டா? ஆ ஆ என்னடி வந்த இடத்துல ரொம்ப நடிக்க தான் சொன்னா, அதுக்கு இப்படியா நடிப்ப? ஆ, கொஞ்சம் பாட்டு பாட சொல்றாங்க, பேசு, ஏதோ தலையை நிமிந்து பாரு, ஏதோ தப்பா நினைச்சுக்க போறாங்க. வரதட்சணை வேற கேட்கணும் அவங்க கிட்ட வேற. உன்னை வேற பாக்குறாங்களா பாரு.
ஒரு பாட்டு ஒண்ணு பாட சொல்லுங்க பொண்ணு.
பாட்டு வேற பாடணுமா?
ஆமா
பாட்டு தான் ஒன்று பாடிடி, பாட்டை கேட்க ஆவலா இருப்பாங்களாட்டுருக்குது.
ஏக்கா பாட்டு பாடினாதான் மாப்பிள்ளை தருவாங்களா?
அப்ப என்னமோ கேட்கறாங்க, அப்புறம் ஆசைப்படுறாங்க, பாடு
சரி பாட்டு பாடணுமா?
பாடு.
தென்னை மர தோப்புக்குள்ள குயில குயில.
அம்மா போதுங்க.
என் பரலோக தேவதை. ஐயோ, என்ன ஆச்சு?
அம்மா, இந்த பாட்டு பாடுனதுக்கு தலை குனிஞ்சு இப்படி வெக்கப்படுது.
என் தங்கச்சி எப்பயுமே வெக்க வெக்க ரொம்ப அடக்கம்.
ஐயோ அடக்கம், ரொம்ப அடக்கம். பாடுன பாட்டுலயே தெரியுது. சரி, ஒரு ஆட்டம் தான் ஆட சொல்லுங்க பாப்போம்.
ஆ ஆட்டமா?
ம்
அது எங்க இந்த கழுதை ஆட போகுது? உன்னை ஆட சொல்றாங்கடி, ஒரு ஆட்டம் தான் போட்டுரு.
ஆடணுமா?
ஆ சரி, நல்லா பாருங்க, புள்ள ஆடுவா. தங்கச்சி அந்த மாதிரி ஆட்டம் ஆடுவா.
என்னம்மா பண்ற?
ஆடுவா இருமா, ஏமா
என்னோட ஆட்டத்தை தானே பார்க்கணும். இப்ப பாருங்க.
இது என்னடி? அம்மா அப்பா, அட சாமி ஆத்தா, போதுமாம்மா, அம்மா போது போது.
போதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க.
ஐயோ இல்ல இல்ல போது போது,
ஏன் அட பாருங்கம்மா.
ஐயோ,
பரவாயில்லம்மா. ஐயோ அப்பா பாத்து போதிங்கம்மா, பாத்து போதிங்க, போம்மா போய் உட்காருமா.
பையனுக்கு எவ்வளவு வரதட்சணை போடுவீங்க?
என்னது வரதட்சணையா?
காது கேட்காத உங்களுக்கு? பையனுக்கு வரதட்சணை எவ்வளவு போடுவீங்க?
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
வந்து ஆடிக்கார் ரெண்டு வேணும்.
ஆடி மாசம் வாங்கி தரேன்,
ஆ ஐம்பது லட்சம் பணம் கொடுத்துருங்க.
போய் பேங்க்ல கொள்ளையடிக்கலாம்.
ஆ அப்புறம் கல்யாண செலவு நீங்களே பார்த்துக்கோங்க.
அது எங்க போய் கடை வாங்குறேன்னு தெரியல.
ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வைர நெக்லஸ் எடுத்து கொடுத்துருங்க. என் தங்கச்சிக்கு வந்து பெருசாக ஒரு ஏதோ பண்ணிருங்க.
சிறப்பா செஞ்சிடலாம் உங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆ அப்புறம்
பொண்ணு ஆடின ஆட்டத்துக்கே வைர நெக்லஸ், தங்க நெக்லஸ் கூட போடலாம்.
அப்புறம் பே பிள்ளைங்களாம் வந்திருக்குறாங்க, அவங்களுக்கு பார்த்து ஏதாவது உங்களால் முடிஞ்சதை பண்ணிருங்க.
கண்டிப்பா பண்ணிடுறோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான், வேற எதுவும்.
ஆ சரி நிறுத்துங்க.
நீங்க ஒரு தட்டு கொண்டாந்தீங்களே, அது என்னது?
ஆ நாங்கள் சேதனத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
இது பேர் என்னம்மா?
சேதனம்.
சேதனமா?
ஆ
எனக்கு காது கேட்காதுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு என்ன வாயில நாக்கா இல்ல?
ஆ நாக்கெல்லாம் இருக்குதுமா. ஏன் என்னாச்சு?
சொல்லவே தெரியல. இதுல வேற தட்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இது பேர் சீதனம்.
சரி பாருங்க,
பாருங்கம்மா, பொண்ணு கேட்க வந்தவங்க புளியங்காய்.
புளிரசம் வைப்பீங்கல்ல, அதுக்கு தான்.
இங்க பாருங்கம்மா, இது இந்த இந்த பூங்கம்மா. என்னது இந்த நீர் காலெல்லாம் இது பண்ண இது போடுறதுக்கு வைத்திய பூமா இது.
அது எங்க காதில் வைக்க கூட உங்க காதில் வைக்க கொண்டாந்துருக்கோம்.
ஆயா இது வீட்டுக்கு வைக்கிற அலங்கார பேப்பர் பூமா.
அதெல்லாம் அழகா இருக்கிறது தான் கொண்டு வந்தது. வீட்டுக்கு வைங்க, வீட்டுக்கு வச்சு
அம்மா பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தது பாருங்கம்மா, எழுதி கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆடி போயிருமில்ல வா, அதனால தான் இப்படி இப்படி கொண்டாந்துருக்குறோம்.
ம் அப்படியா?
ம் வரைஞ்சு.
பாருங்கம்மா, சீதனம் கொண்டு வந்திருக்கிறாங்களாம். பொண்ணு மாப்பிள்ளை வீடு கேட்கறதுக்கு கொண்டு வந்திருக்கிற பாருங்க. பேப்பர்ல உளுத்த புளியம்பழம், காகித பூ, இதெல்லாம் ஒரு சீதனம். எடுத்துட்டு ஓடுங்கடி எல்லாம்.
ஐயோ ஐயோ.
வந்துட்டாளுங்க. சீதனம் கொண்டு வர, ஃபாதர் கொண்டு. ஓடுங்கடி, ஓடுங்கடி.